சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/7/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 5 விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். ஒரு ரவுடியில் நல்ல மயில காலை கண்ணுங்க. ஒரு சாதுவான கிடாரி கன்று இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் 2-3 கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவாக விளக்கம் தெளிவாக பார்த்துட்டு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உம்பளச்சேரி நல்ல நாட்டுக்கன்று காளை கன்றுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு 8 to 9 மாதம் 10 மாதத்துக்குள்ளார இருக்குங்க. நல்ல ரெட்டத்து முள் அமைப்பு இருக்குது. சொல்லி வாழை இருக்கும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்ல பெருவட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. நல்ல ரவுடித்தனம் இருக்குதுங்க. உம்பளச்சேரி மாட்டில் நல்ல நாட்டு கன்று காளை கன்றுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது சேற்று உழவுகளுக்கு நல்ல அதிக அளவில் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஜல்லிக்கட்டு காளைகளுக்கும் நிறைய பயன்படுத்துகிறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. நல்ல ரவுடித்தனமான ஆட்டம் ஆடுங்க. முதுகில் வந்து பார்த்திங்கன்னா அசவு சுழிய பக்கத்தில் அந்த மாதிரி சுழி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு எருதாட்டத்துக்கு பழக்கிறதுக்கு அதே மாதிரி ஏதாவது பயன்பாட்டுக்கு சுழி பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. உடம்புல ஊக்கத்தில் நல்ல எலும்பு கணத்தில் மாடு நல்லா பின் போகிறப்பில் வாழை இருக்கத்தில் அழகு லட்சணத்தில் நல்ல காலக்கண்ணாக இருக்குதுங்க. நெத்தி பேட்சோட அந்த ஒரிஜினல் ப்ரீடு குவாலிட்டி அப்படிங்கிறது அப்படியே இருக்குது. பெரும்பாலும் வந்து அந்த ஜல்லிக்கட்டுக்கு அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. விருப்பம் இருந்ததுன்னா வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். நல்ல ஃபோர்ஸு படபடப்பு நல்லா இருக்குங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கோங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கோபுர சுழியுமாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அசவு சுழியுமாங்க. அந்த மாதிரி திமிழ் பக்கத்தில் இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் தொடர்புண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணு படபடப்பு சுறுசுறுப்பு சுழி பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, நல்ல கண்ணாக ஃபோர்ஸு படபடப்பில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்ணு தெளிவான கண்ணு. இருந்த இடத்துல நல்லா கைப்பாங்க, நல்லா பக்குவமாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கண்ணுங்க. அதே மாதிரி எலும்பு கணம் நல்ல எலும்பு கணமாக இருக்கும். கொண்டித்தனம் எவ்வளோ கொண்டித்தனம் பண்ணணுமோ எல்லா கொண்டித்தனம் பண்ணுதுங்க. மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா அனுப்பிச்சி விட்டுறலாம். பெண் மாட்டில் உருட்டு வாலில் நல்ல தொட்டையாகலத்துலைங்க, நல்லா சன்ன வாலில் இருக்கக்கூடிய கன்று. கைகள் ஊக்கம் குழாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க.
விற்பனை வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குற கன்றுங்க சுழி சுத்தமான கன்று, ஒரு அழகான கன்றுங்க. மயில கன்று, கிடாரி கன்று, கால் கருப்பு, நல்ல நெட்டு நீளத்தில், உடம்புல கைகால் ஊக்கத்தில், நல்ல குதிரை குட்டியாட்ட வாழை இருக்கத்துலேங்க, நல்ல கண்ணாமொழி தோற்றத்துலேங்க, நந்தி சிலையாட்ட இருக்கக்கூடிய கன்று, நல்ல ரட்டத்தை அமைப்பு இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், வாழ தெளிவாக இருக்கும். நெட்டு நீளம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், கொம்பு தலையிலையும் நல்லா குணவனத்துலேயும் பின்மாடு ஏற்றம் வால் சின்னத்துலேயும் கால் கருப்போட நல்ல அழகான கன்று, மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று வேணும்னா ஒரு 8 மாதமான கன்றுங்க. நல்ல சாது, எங்கே வேணாலும் நீங்கள் பிடிச்சிட்டு போகலாம் வரலாம், மிரளி இல்லை, வாய் கடைசி நல்லா இருக்குதுங்க. என்ன போட்டாலும் சாப்பிட்டுக்குது, தொந்தரவு இல்லை. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பார்க்கலைங்க. வந்ததே நல்லா நீவி கொடுக்க சொல்லி சாதுவாக நிற்கிது. நல்லா இருந்த இடத்துல நல்லா கைப்பாங்க வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, ஒரு 8 மாதமான மயில கன்று, கிடாரி கன்று. வேணும்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கூப்பிட்டு சரிபார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. கன்று நல்லா அழகு லட்சணத்தில் நல்ல மாடாக வந்து சேரும். நீளம், உயரம், பின்மாடு ஏற்றம், வால் சுண்ணம், மடிகாம்பு சுத்தம், குணகுணம் அப்படிங்கிறது எல்லா குவாலிட்டியும் இருக்குது. இருக்க வேண்டிய சுழியும் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 19,500 ரூபாய்ங்க. நம்ம விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சொல்லி ரொம்ப குறைக்கிற அளவுக்கு போடுறதில்ல. கிட்டத்தட்ட வந்து கொடுக்குற விலை தான் போடுறோம். ஏதோ ஒரு 500 1000 முன்ன பின்ன விட்டு கொடுக்கலாமுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் நம்ம இடத்துல உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை வர மாதிரி பண்ணி கொடுக்குறோம். விற்பனை விலை 19,500 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான மாடுகள் கன்றுகள் தேவைப்படுது அப்படின்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாடுகள் கன்றுகள் கொண்டு வந்து போடுறோமுங்க. அதே மாதிரி நீங்கள் நேரில் வர மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நேரில் வர மாதிரி இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டு வாங்க. பேருந்து மூலிமா வந்தீங்கனாலும் உங்களை பேருந்து நிலையத்துலேருந்து ஃபார்முக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றோம். நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல ரவுடி, கொண்டித்தனமான கன்று, மயில கன்று, காலை கன்று, சுறுசுறுப்பான கன்றுங்க, படபடப்பான கன்று. இது வரைக்கும் நல்ல படபடப்பு, சுறுசுறுப்புங்க, சுழி சுத்தம், கைகால் ஊக்கம், கால் கருப்பு, நல்ல மயில கண்ணில் ஒரு 13 பொடி இருக்கக்கூடிய 13 முடிக்கு வெடுக்குன்னு இருக்கக்கூடிய கன்று வண்டியில் இறக்கிருக்கிறவங்க. நல்லா ஆட்டம் ஆடுது, காயடிச்சு காது வாட்டுறதுக்கு உண்டான பக்குவத்தில் தயாராக இருக்குதுங்க. கால் கருப்பும் தெளிவாக இருக்குது. நல்ல மயில கண்ணாக சுறுசுறுப்பான கண்ணாக வேணும்னா கண்ணை தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
மற்றபடி கொண்டித்தனத்துக்கு வேணுனாலும் கன்று நல்லா இருக்குங்க. நெட்டு நீளத்தில் நல்லாயிருக்கும். அடிவேறு தொங்கல் இல்லை, நடுமுது நெரிசல் இல்லைங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லிகள் இல்லைங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்குது. தொப்புள் கொடியும் இல்லை. தாடையில் வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா தாடை வந்து வத்திரும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டு விடாமல் இருக்குங்க. பெரு வீட்டில் நல்லா வேணும், ஒரு 13 உடியில் வேணும்னா இந்த மாதிரி கண்ணுள்ள தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. சும்மா விலையை கேட்கலாம் அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டாம். இதெல்லாம் விலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா பட்ஜெட்டில் வருதுங்க. விலையும் வந்து எல்லா பதிவுலையுமே சொல்லியிருக்கோம். விலை சொல்லாமல் எந்த பதிவையும் போடுறதில்ல. முழுமையாக பொறுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான விலை நம்ம சொல்லியிருக்கிறோமா, இந்த விலைக்கு நம்ம வாங்குவோமா, போதுமா, இல்லை கேட்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு விலைக்கு வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல்ல ஒரு 10 செகண்ட் மட்டும் பார்த்துட்டு வந்து உடனே கூப்பிடுறீங்க. இப்படி நீங்கள் கூப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா தெளிவாக ரெகுலராக பேசுகிறவங்களுக்கு நம்ம சரியாக பேச முடியாத அளவுக்கு கொஞ்சம் சூழ்நிலை சங்கடமாக வருதுங்க. அதனால் வந்து விலை வந்து நீங்கள் 100% பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா மாடுகள் எல்லா கன்றுகளுக்குமே விலை கண்டிப்பாக சொல்லியிருப்போம். விலை சொல்லாமல் பதிவுகள் போடுறதே இல்லைங்க. நம்ம ஒரு நல்ல மாட்டை வீடியோ போட்டுவிட்டு போட்டு விலை மற்றும் வேறு தகவலுக்கு வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க, மேலே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு எந்த பதிவுலையும் நம்ம சொல்ல மாட்டோம். அது குறைஞ்ச விலையாக இருந்தாலும் அதிக விலையாக இருந்தாலும் ஓப்பனாக விலையை வந்து சொல்லியே தான் போடுறோங்க. அதனால் விலை கண்டிப்பாக சொல்லியிருப்போம். நீங்கள் பதிவில் பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு 40 ரூபா பட்ஜெட்டில் வருது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க இது வந்து ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. மயில கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கன்று கண்ணாமூலை கொம்பு தலையில் எல்லாமே நல்லா இருக்குங்க. அடிவேறு பெருக்காமல் நல்லா நடுமுது நெரிசல் இல்லாமல் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் மடிகாம்பு சுத்தத்தில் கைகால் நோக்கத்தில் நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த கன்று. நேற்று ஒரு மயில கன்று போட்டிருந்தோங்க. அதே குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா கண்ணாமூலி வெளிச்சமான கண்ணாமூலி, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. நெட்டு நேரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு தெளிவாக இருக்கும்.
இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் நல்லா இருக்குதுங்க. மாடு நல்லா தரமான பால் வர்க்கமான மாட்டோட கன்று தானுங்க. இதோட தாய் அப்படிங்கிறது குறைஞ்சது நேரம் 2 லிட்டர் பால் கறக்குங்க காங்கேய மாட்டில். காங்கேய மாடு பொறுத்தளவுக்கு ஒரு நேரம் 1.5 லிட்டர் பால் கறந்துட்டாவே நல்ல மாடு தான். அது வந்து மோசமான மாடு, கறவை இல்லாத மாடு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 7 மாதம் 8 மாதம் கறக்குங்க. கன்று ஒரு சில மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று நல்லா வர வர்க்கமாக இருக்கும். ஒரு சில மாடு பால் அதிகமாக இருக்கிற வர்க்கமாக இருக்கும். ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து உழவுக்கெல்லாம் அதிக அளவு பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. வேலைக்கு வந்து நல்லா போகக்கூடிய வர்க்கம், சலிக்காமல் போகக்கூடிய வர்க்கமாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மாடுகள் வந்து நான் அதிகமாக பால் இருந்தால் தான் காங்கேய மாடு நல்ல மாடு அப்படிங்கிறது கிடையாது. இந்த கண்ணோட தாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேராக 2 லிட்டர் பால் இருக்குங்க. ஒரு 8 மாதம் 9 மாதத்துக்கு கறக்கும். கன்று போடுறதுல ஒரு 3 மாதத்துக்கு கழிச்சு காளைக்கு வரும். காளை போட்டோம்னா மறுபடியும் ஒரு 5 மாதத்துக்கு கறக்கும். சேனை ஒரு 5 மாதம் ஆனதுக்கப்புறம் கறக்காதுங்க, அப்படியே பால் ஊற்றிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக 2 லிட்டர் பால் ஒவ்வொரு ஈத்துக்கும் ஒரு வேலைக்கு கறக்கலாம். அந்த மாதிரி மாட்டோட கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 27,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.